ஹலோ விவாஸ், கும்பராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற இந்த புரட்டாசி மாதத்துல பதினைந்து நாட்களுக்கு உள்ளாகவே அடுத்தடுத்து இரண்டு கிரகணங்களானது ஏற்பட போகிறது. அது மட்டும் இல்லாம சில முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக சொல்லப்பட்டு இருக்குங்க. இதன் மூலமாக கும்பராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் நிறைந்ததாக வரப்போகிறதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய முக்கியமான ஜென்ம சனியானது தற்போது நடந்து கொண்டு இருக்குங்க. ஸோ இதன் விளைவாகவே நீங்க நல்லது நினைச்சாலுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா குடும்ப வாழ்க்கையில தொடர்ந்து ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகளான சூழலானது இருந்து கொண்டே இருக்கிறது. ஆரோக்கியத்துல அவ்வப்போது நிறைய தொந்தரவுகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு பேசினாலுமே அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா வில்லங்கமாக முடிந்து விடுங்க. இது போன்ற பல இக்கட்டுமான சூழ்நிலையோடு தொழில் ரீதியாகவும் பெரிதளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய கும்பராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கும்பராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதத்துல ஓம் நமோ நாராயண போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. பெருமாளுடைய ஆசியால இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுக்கு நீண்ட ஆயுள் பலம், ஆரோக்கியம் மற்றும் செல்வம் இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேர உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பித்ததுல இருந்து முடியும் வரைக்குமே பார்த்தீங்கன்னா காலையில எழுந்த உடனேயே அட்லீஸ்ட் ஒரு மூன்று முறையாவது இந்த திருமந்திரத்தை நீங்க மனதார நினைத்து கொண்டு அதனை தொடர்ந்து அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லதாகவே பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் முழுக்க நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புரட்டாசி மாதமானது பிறக்கப் போகிறது. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஒரு புரட்டாசி மாதமானது அமைய போகிறது. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் சில முக்கியமான கிரகணங்களும் ஏற்பட போகிறது. அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்று சந்திர கிரகணமும், அதனைத் தொடர்ந்து அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் என்று பதினைந்து நாட்களுக்கு உள்ளாகவே இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்து இரண்டு கிரகணங்களானது ஏற்பட போகிறது. இந்த இரண்டு கிரகணங்கள் இப்படி அடுத்தடுத்து ஏற்படுவது இந்த உலகத்திற்கு அவ்வளவு நல்லது அல்ல அப்படின்னு ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா பலருமே கணிச்சு சொல்லியிருக்காங்க.
சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போது இந்த கிரகணங்கள் மற்றும் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக அமைய போகிறது, நன்மைகள் நடக்கக்கூடுமா இல்லைனா ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. அதாவது உங்களுக்கு மாத தொடக்கத்துல பலவீனமாக இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கடந்த சில நாட்களாகவே கும்பராசி நேயர்களுடைய ஆரோக்கிய விஷயங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டுங்க. அதுவும் சில நேரங்கள்ல அவங்க ரொம்பவே இக்கட்டமான சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே சந்தித்து வந்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மாதத்துடைய பிற்பகுதியில உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்குங்க. அதாவது இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாட்கள்ல உங்களுக்கு ஆரோக்கியத்துல நிறைய சிரமங்கள் இருந்தாலுமே அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த பதினைந்து நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வகையில, அதாவது ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் குறைந்து ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமையக்கூடுங்க. அதே நேரத்துல நீங்க தொழில் ரீதியாக நல்ல முடிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு கும்பராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக நீங்க நினைச்சது ஓரளவுக்கு நடக்கும் என்பதால இந்த நேர காலத்தை தவற விட்டுறாதீங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். இதன் மூலமாக தொழிலில் உங்களால் முழுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல பலனையும் பார்த்தீங்கன்னா லாபத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஏனென்றால் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதற்கு ஏற்ப ஆரோக்கியமானது சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் அனைத்திலையுமே கவனம் செலுத்தி அனைத்து விஷயங்களிலுமே உங்களால் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. மேலும் வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசி நேயர்கள் மாதத்துடைய முதல் பாதியில சவால்களை சந்திக்க நேரிடும். ஆனாலுமே இந்த ஆண்டு உங்களுடைய வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில நிர்ணயம் செய்யக்கூடிய வகையில அமைய போகிறது. ஸோ கும்பராசி நேயர்கள் நீங்க பண்ணுவது எல்லாமே ஒன்றே ஒன்று தாங்க. அதாவது மாதத்துடைய ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் சில சவால்கள் இருந்தாலுமே அதற்காக நீங்க பயந்து அப்படியே விட்டுறாதீங்க. என்னடா நமக்கு எதுவுமே தொழிலில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. அதையும் தாண்டி நீங்க எஃபோர்ட் போட்டிங்கன்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத லாபத்தை பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இனி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதமானது வெற்றியை பெற்றுத்தரக்கூடுங்க. காதல் உறவுகளில் பதற்றம் சில சிரமங்களானது ஏற்படும் என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க.
காதலிகளிடம் இல்லைன்னா காதலர்கிட்ட சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. இல்லையென்றால் சின்ன பிரச்சனையானது பேசி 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 பெரிய பிரச்சனையாக முடிந்து பிறகு பிரேக்கப் ஆவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ காதல் உறவுகளில் எந்தவித விரிசல்களும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போயிடுங்க, அனுசரணையாக நடந்துக்கோங்க. அப்படியே பிரச்சனை வந்தா கூட நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு இதுதான் நடந்தது அப்படிங்கிறத எடுத்து சொல்லி அவங்க கிட்ட புரிய வைங்க. இதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாம பார்த்துக்கலாங்க. ஸோ அதே போல தாங்க குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாங்க. அதுவும் மனைவியுடைய வீட்டார்களிடம் சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக சில பிரச்சனைகளானது இருவருக்கும் இடையே ஏற்படலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தேவையான விஷயங்களை மட்டும் பேசுங்க, அனாவசியமாக எந்த விஷயங்களையும் பேச வேண்டாங்க. அது மாதிரியான உரையாடல்லையும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாங்க. பிறகு ஏண்டா நம்ம பேசணும் அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு சில விஷயங்கள்ல பார்த்து பத்திரமாக நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. நிதி சிக்கல்களானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் என்பதால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணுங்க. பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்க, அத்தியாவசியமான செலவுகள் செஞ்சுட்டு பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கொஞ்சம் பணத்தை சேமித்து வைக்க ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. இருக்கின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தையும் செலவு பண்ணிடாதீங்க, கொஞ்சம் சேமித்து வைங்க. ஏன்னா எப்போது வேண்டுமென்றாலும் நமக்கு திடீர் திடீர்னு செலவுகள் வரலாம் என்பதால் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் கும்பராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சில சொத்துக்களை வாங்குவதில் வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில கும்பராசி நேயர்கள் இருப்பீங்க. அதாவது உங்களுக்கு இப்போது ஏழரை சனி நடக்குதுங்க. நீங்க ஏதாவது சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஹஸ்பண்ட் பேர்லேயோ இல்லைன்னா ஒய்ஃப் பேர்லேயோ உங்களுடைய பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க பேரில் பார்த்தீங்கன்னா, அதாவது யாருக்கு கும்பராசி நேயர்களாக உங்கள் வீட்டில் இருக்கீங்களோ அவங்கள தவிர்த்துட்டு மற்றவங்க பேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொத்துக்களை தாராளமாக வாங்கலாம். அதன் மூலமாக எந்தவித வில்லங்கமும் ஏற்படாதுங்க. அதே போல் சொத்து வாங்குவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கா, பட்டா இருக்கா அந்த நிலத்துக்கு, இல்லைன்னா ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு வாங்குங்க. அதே போல் உங்களுக்கு தெரியலனாலும் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு நீங்கள் வாங்குவது நல்லதாக இருக்க கொடுங்க. அவசரப்பட்டு எந்தவித முடிவையும் பார்த்தீங்கன்னா எடுக்க வேண்டாங்க. விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்துட்டு வாங்க, இன்னுமே நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்தில் கும்பராசி நேயர்கள் பல இடங்கள்ல பொறுமையாக இருப்பதன் மூலமாக சில நல்ல மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கலாம் அப்படிங்கிறது மட்டுமே ஒரு யதார்த்தமான உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல குடும்ப வாழ்க்கையும் சரி, காதல் வாழ்க்கையிலையும் சரி, எந்தவித பிரச்சனைகளும் பதற்றங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. மேலும் சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா ஹனுமன் கோவிலுக்கு சென்று அங்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் துன்பங்களும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க.
அதோடு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாகவும் உங்களுடைய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த இரண்டு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் தீர ஆரம்பிக்குங்க. அதோடு உங்களுக்கு சில புதிய வழிகளானது கிடைக்கும். அந்த வழிகளின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு பாதையின் வழியாக நீங்க செல்லலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்லதானது நடக்குங்க. ஏனென்றால் புரட்டாசி மாதம் என்று சொன்னாலேயே அது பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியுங்க. ஸோ பெருமாளை இந்த மாதத்துல வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.